அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் அக விடுதலை என்னும் தலைமை பண்பை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அக விடுதலை, இன்னர் ஃப்ரீடம் என்பது ஒரு மாபெரும் தலைமை பண்பு. எல்லோருக்கும் அது எளிதில் கைகூடுவதில்லை. மாபெரும் ஆளுமைகள், மாபெரும் தலைவர்கள் அவர்கள் மட்டுமே அக விடுதலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அக விடுதலை என்றால் என்ன? உள்ளத்தில் எந்த கட்டுப்பாடுமின்றி, எந்த தடையுமின்றி, எந்த அச்சமும் இன்றி, எந்த பற்றுதல்களும் இன்றி சுதந்திரமாக இருத்தல், அதான் அக விடுதலை. மிக அரிதான, மிக அருமையான ஒரு ஆளுமை பண்பு, ஒரு தலைமை பண்பு. எல்லோரும் அக விடுதலை பெற்றிருக்க வேண்டும். உள்ளத்தில் பற்றுகள், ஆசைகள், பேராசைகள், உள்ளத்தில் தடைகள், அச்சங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள் எதுவுமின்றி எப்போதும் விடுதலை உணர்வோடு வாழ்வது என்பது ஒரு மிகப்பெரிய கலை. இயேசு அதில் கைதேர்ந்தவராக இருந்தார். அவரை பற்றி, அவரது அக விடுதலை பற்றி பல தகவல்களை நாம் பார்க்கலாம். இரண்டு எடுத்துக்காட்டுகள். யோவான் நற்செய்தி 8:32 நாம் வாசிக்கின்றோம். நீங்கள் உண்மையை அறிந்தவர்களாய் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். இயேசு சொல்கிற ஒரு செய்தி, உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். உண்மை என்றால் என்ன? உண்மை என்றால் யார்? இயேசுதான் உண்மை. இயேசு கூறினார், நானே வழியும் ஒளியும் உண்மையுமாய் இருக்கிறேன். இயேசுதான் உண்மை. அவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் முரண்பாடுகள் இல்லாதவர். ஆகவே இயேசு விடுதலை தருகிறார், உண்மை விடுதலை தருகிறது. இயேசு விடுதலை தருபவராக, விடுதலை பெற்றவராக இருந்தார். யோவான் 6:15, அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். இயேசுவின் அக விடுதலைக்கு இது ஒரு சான்று. இயேசு அப்பங்களை பலுக்கி 5000 பேருக்கும் அதிகமானவர்களுக்கு உணவு அளித்தபோது மக்களுக்கு பேரானந்தம் ஏற்பட்டது. இவரே நம் மெசியா, இவரே நம் அரசர், இவரை நாம் அரசராக்குவோம் என்று எல்லோரும் திரண்டு வந்தபோது இயேசு அந்த அரச பதவி மீது பற்றற்றவராக, விருப்பமற்றவராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் தனியாய் மலைக்கு சென்றார் என்று யோவான் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே பதவிகள் மீதோ மக்களுடைய பாராட்டின் மீதோ அவர் பற்றற்றவராக இருந்தார். அதுதான் அக விடுதலை. உள்ளத்தில் எந்த பற்றுமின்றி, எந்த தடையுமின்றி வாழ்வது என்பது மிகப்பெரிய கொடை, மிகப்பெரிய ஆசி. இயேசு அக விடுதலையின் ஆசானாக இருந்தார். அவரை போலவே நாமும் அவரிடமிருந்து அக விடுதலை என்னும் கொடையை பெற்றுக்கொள்வோமாக.
உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.